நண்பர்களே, என்னோட கிச்சன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், வாங்க காட்டுறேன். இதான் என் என் வீட்டு கிச்சன். என்கிட்ட இருக்கிற திங்ஸ் இங்கே பாருங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்கு சமைச்சு சாப்பிட்றதுக்கான பாத்திரம் இந்த அடுப்பு. நானும் என் புருஷனும் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு வாங்கின அடுப்பு. இந்த குடமும் அப்படி தான் கஷ்டப்பட்டு உழைச்சி புருஷன் பொண்டாட்டியாக வாங்கின பொருள் தான். இந்த பாருங்க, இது மிக்சி. சரியா? என் கிச்சன் இவ்வளோ தான். இந்தா சமைச்சு சாப்பிட்றதுக்கு அரிசி. அதாவது ஒருத்தி சொல்கிறா அவகிட்ட என்ன பொருள் இருக்குன்னு. புருஷன் பொண்டாட்டிக்கான சமைச்சு சாப்பிட்றதுக்கான அத்தனை பொருளும் என்கிட்ட இருக்கு. உன்கிட்ட புருஷன் இருக்கா? கருப்பி கவட்டை, உன்கிட்ட புருஷன் இருக்கா? குத்தியா அடுத்தவன் புருஷனை வச்சுக்கிட்டு உனக்கு வாய் முகரையப்பாரு. பார்த்துக்கோங்க.